சென்ற மாதம் 24ஆம் தேதி கல்வி மேலாண்மை குழுக்கான மறுகட்டமைப்பு தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் நான் வந்து தலைவராக வந்து தேர்வு பண்ணப்பட்டேன். இவங்க வந்து துணைத் தலைவர், இவங்க உறுப்பினராக வந்து பேரண்ட்ஸ் உறுப்பினராக வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நியூஸ் வந்து பரவலாக வந்து பரவிட்டு இருக்கு. எஸ்எம்சியில் இருக்கக்கூடிய மெம்பர் தான், எஸ்எம்சியில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து மூட நம்பிக்கை சம்பந்தமான மகாவிஷ்ணு கிளாஸை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து எங்களுக்கும் அதுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. அதை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான இது எந்த இதுவும் வந்து நாங்கள் வந்து பண்ணலை அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் வந்து எங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு 28ஆம் தேதி கிளாஸ் நடக்கிறத வந்து எங்களுக்கு வந்து எச்எம்மோ மற்ற யாருமே வந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. மேனேஜ்மெண்ட்ல வந்து எந்த வித தகவலும் நடக்கலை. எஸ்எம்சிக்கான கூட்டத்தை கூட வந்து நாங்கள் இன்னுமே வந்து கூட்டலை அப்படின்றது தான். 24ஆம் தேதி எலெக்ஷன் நடந்திருக்கு. எஸ்எம்சிக்கான எலெக்ஷன் 24 தான் நடந்தது. ஆனால் இந்த ஆன்மீக சொற்பொழிவு வந்து 28ஆம் தேதி நடந்திருக்குது. இங்கே வந்திருக்கிற உறுப்பினர்களுக்கும் எங்களுக்கும் வந்து அது சம்மந்தமாக வந்து எந்த தகவலும் வந்து கொடுக்கல. எனவே வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றது தான்.
இப்போ பள்ளி ஆசிரியர்கள் தரப்புல எஸ்எம்சி உறுப்பினர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. நீங்க பேரண்ட்ஸ் தரப்புல இருந்து வந்திருக்கீங்க, முன்னாள் மாணவர்களோட சார்ந்தவங்களும் இருக்காங்க, ஆசிரியர்கள் தரப்புல இருந்தும் அந்த உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க தரப்புல இருந்து யாராவது கூட சொல்லிருக்கலாம்ல, ஒட்டுமொத்தமா உங்களை மட்டும் அவங்க சொல்லலை இல்லையா?
எஸ்எம்சியில் வந்து நான் தலைவராக இருக்கிறேன், இவங்க துணைத் தலைவராக இருக்காங்க. தலைவர் துணைத் தலைவருக்கே இந்த மெசேஜ் வரல அப்படின்றது தான். எங்களுக்கு வந்து நேற்றுக்கு வந்து நடந்த உடனே அந்த ஸ்டூடெண்ட்டு கிட்ட கேட்கும் போது தான் வந்து அது எந்த மாதிரியான சொற்பொழிவு நிகழ்ந்திருக்குது அப்படின்றத எங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்குது அப்படின்றது தான். அவங்க வந்து சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, எக்ஸாம் நடக்குது, எக்ஸாமுக்கோசம் ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் வைக்கிறோம் அப்படின்னு தான் அதுக்கப்புறம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மூட நம்பிக்கைக்கான இது மாதிரி வந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் வந்து பள்ளியில இந்த எஸ்எம்சி குழு வந்து அனுமதிக்காது அப்படின்றது தான்.
இப்ப பள்ளி கல்வித்துறை தரப்புல இருந்து உங்ககிட்ட ஏதாவது விளக்கம் கேட்டிருக்காங்களா?
எங்க
அதிகாரிகள் தரப்பு வந்து உங்ககிட்ட விசாரணை பண்ணாங்களா உங்க டீம்ல?
எஸ்எம்சி தலைவர் என்ற பேர்ல வந்து விசாரணை நடத்துனாங்க. எங்களுக்கும் அதுக்கும் வந்து சம்பந்தம் இல்லை அப்படின்றத வந்து நாங்க ஆணித்தரமா வந்து சொல்லியிருக்கிறோம் அப்படின்றது தான்.
எல்லா மெம்பருக்கும் கால் பண்ணாங்க நேற்று.
ஒவ்வொரு மெம்பர்ஸுக்கும் வந்து கால் பண்ணி கேட்டிருக்காங்க.
எல்லா மெம்பர்ஸ்க்கும் கால் பண்ணி கேட்டாங்க, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க.
அந்த ஒவ்வொரு நம்பர்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான்.
மேடம், உங்களோட பணி என்பது என்ன மேடம்? மேலாண்மை குழு இந்த பள்ளியில என்ன பண்ணுது?
எங்களுடைய பணி கல்வி வளர்ச்சிக்காக பண்றது தான் வந்து மேலாண்மை குழு. ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் இணைஞ்சு வந்து பள்ளி வளர்ச்சிக்கு வந்து பாடுபடுவது தான் அப்படின்றது தான். இடைநிற்றல் மாணவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க மீண்டும் வந்து பள்ளிக்கு வர்றது, பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறது, கல்வி வளாகத்துக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனை நடந்தா ஸ்டூடெண்ட்டுக்கோ ஆசிரியருக்கோ எந்த பிரச்சனை நடந்தாலும் அதில் தலையிடுறது தான் வந்து எஸ்எம்சியோட வேலை.
27ஆம் தேதி ஒரு வாட்ஸ்அப் குழு ஒண்ணு ஓபன் பண்ணாங்க. அந்த வாட்ஸ்அப் குழுல பாத்தீங்கன்னா வந்து எங்களெல்லாம் வந்து இணைச்சிருந்தாங்க. அந்த வாட்ஸ்அப் குழுல தலைமை ஆசிரியரும் ஒரு ஆசிரியரும் தான் இருந்தாங்க. அந்த ஆசிரியர் குழுவுல வந்து நாங்க சமீபத்துல ஆசிரியர் தினம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் அதுல போட்டிருந்தோம். ஆசிரியர் மெசேஜ் போட்டிருந்தோம். அந்த மெசேஜை பார்த்துட்டு ஆசிரியர் தினம் கொண்டாடுறதுக்கு உறுப்பினர்கள் எல்லாரும் வாங்க, உங்களால முடிஞ்ச, நான் புக்ஸ் வாங்கிட்டு வரேன், உங்களால முடிஞ்ச இனிப்போ இல்ல பூவோ ஏதாச்சும் உங்களால முடிந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணி கருத்துக்கள் எல்லாம் போட்டிருந்தாங்க. உடனே வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பையே வந்து முடக்கிட்டாங்க. அட்மின் மட்டும் போடுற மாதிரி. ஒரு எஸ்எம்சி தலைவரா இருக்கக்கூடிய நானே அந்த குரூப்ல வந்து அட்மினா இல்ல அப்படின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏன் முடக்குனீங்க அப்படின்றத இவங்கெல்லாம் வந்து கேட்கும் போது எனக்கு தெரியாது, எச்எம் தான் வந்து அதை வந்து லாக் பண்ண சொன்னாங்க அப்படின்றத வந்து அந்த ஆசிரியரும் வந்து எங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்றது.
இல்ல, இந்த பள்ளி மேலாண்மை குழுவை பள்ளி நிர்வாகம் விரும்பலையா?
பள்ளி மேலாண்மை குழு பள்ளி வளாகத்துக்குள்ள வரும்போது அவங்களுடைய பார்வையெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்கு. இவங்க எப்ப வளாகத்தை விட்டு போக போறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கு. ஆரம்பத்திலேயே வந்து இந்த இப்ப தலைவரா நான் வர்றதை வந்து அவங்க தடுக்கக்கூடிய இதெல்லாம் வந்து நடந்துச்சு அப்படின்றதுதான்.